வணக்கம். தென்காசி மாவட்டம் பகுஜன் ஜமாத் கட்சி மாவட்ட செயலாளர் ஆர். rameshkumar பேசுகிறேன். இந்த பார்த்துக்கிட்டு இருக்குது கடையநல்லூர் நகராட்சி சேந்தமரம் செல்லும் சாலையில் இருபுறமும் நாணல் இருக்கிறது. இந்த நாணலில் முகம் தெரியாமல் எத்தனை வாகனங்கள் விபத்துக்குள்ளாகிறது. நாங்கள் எத்தனை முறையை புகார் செய்தும் அவர்கள் நிரந்தரமாக இந்த நாணல் செடியினை அகற்றவில்லை.
எல்லாம் மண்டே சரியாயிரும்.
நாணல் செடியை அகற்றவில்லை. மறுபடியும் நாங்கள் ஒவ்வொரு முறையும் இந்த நாணல் செடியை அகற்ற வேண்டும் என்று நெடுஞ்சாலைத்துறையினருக்கு புகார் செய்தும் அவர்கள் அப்போது வந்து வெட்டி செல்கிறார்கள். ஆனால் நிரந்தரமாக ஜேசிபி இயந்திரம் வைத்து சுத்தம் செய்தால்தான் இது திருப்பி முளைக்காது. இல்லை என்றால் மழைக்காலங்களில் திருப்பி மறுபடியும் முளைத்து வாகனம் தெரியாமல் வாகன விபத்து ஏற்பட அபாயம் உள்ளது. இந்த மாதிரி சூழ்நிலை இருந்து தான் பொதுமக்கள் தினம் வாகன ஓட்டிகள் டெய்லி செல்கிறார்கள். ஸ்கூல் வேனு மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் வாகனத்தில் செல்கிறார்கள். மற்றும் கோமதி MBI bus, BGN bus மற்றும் அரசு பேருந்துகள் மற்ற வாகனங்கள் செல்கிறது. ஆனால் இது நாள் வரை நிரந்தரமாக இதுக்கு ஜேசிபி மூலம் தீர்வு காணவில்லை. ஆகவே இந்த ஆபத்தான முகந்தெரியாத வாகன விபத்துக்கு அடிக்கடி காரணமாக இருக்கும் நாணல் செடியினை அகற்ற வேண்டும் என்று பகுஜன் ஜமாத் கட்சி கோரிக்கை வைக்கிறது. நன்றி, வணக்கம்.